Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ TNPSC Group 4 2018 exam முடிஞ்சு நிறைய பேர் இப்போ வந்து எல்லாம் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ என்னென்னா 11/3/2019 அந்த டேட் வரைக்கும் தான் கடைசியாக அப்டேட் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். இந்தந்த பேருக்கு வந்து இந்தந்த ஊரில் வந்து டிபார்ட்மெண்ட்லேருந்து LETTER வந்திருக்கு, இத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ அந்த 11லேருந்து இந்த 18 வரைக்கும் ஒரு கேப் ஆகிடுச்சு. ஸோ இந்த டேட்டுக்குள்ளே நம்ம அப்டேட் எதுவுமே பார்க்கல. ஸோ 11/3/2019லேருந்து அதுக்கப்புறம் 18 இன்னைக்கு 18/3/2019 வரைக்கும் நடுவில் யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து LETTER வந்தது அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலை மட்டும் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that அதை அப்டேட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா அந்த 11 அந்த 10 அந்த கேப்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு மோஸ்ட்லி ரிசீவ் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் அப்டேட்டும் எதுவும் கொடுக்கல. ஸோ 11லேருந்து 18 வரைக்கும் இதுக்கு நடுவில் யார் யாருக்கு எந்தெந்த ஊரில் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து LETTER வந்திருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். ஸ்டில் ஒரு சில பேர் வரலை அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ that ஃபர்தராக வந்து அதை இன்னும் அப்டேட் பண்ண முடியும். ஸோ ஸ்டார்டிங் டேட்லேருந்து இன்னிய வரைக்கும் டோட்டலாக எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படிங்கிற டேட்டாவும் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் கேதர் பண்ணி ஒட்டு மொத்தமாக ஒரேடியாக போடுறதுக்கும் கிளியராக நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ மொத்த டேட்டாவும் இருக்குது, அதையும் ஒரு வீடியோவில் வந்து நான் கம்ப்ளீட்டாக வந்து லிஸ்ட் எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதில் 11லேருந்து 18க்குள்ளே வந்து என்ன இருக்குது, யார் யாருக்கெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கீழே கமெண்ட் செஷனில் வந்து அப்டேட் பண்ணுங்கள். ஓகேங்களா? So thank you so much.